ஞாபகத்தில் எங்கள் அண்ணன் சீமானை அடிச்சுக்கிட்டது யாராலையும் முடியாது. அத்தனை ஞாபகமாக துல்லிய தாக்குதல், துல்லிய ஸ்ட்ரைக். அதாவது இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கும் பரல நம்ம மோடி ஐயா, அதே மாதிரி எங்கள் அண்ணன் சீமானை வந்து அதாவது எல்லா ஸ்ட்ரைக், அந்த ஸ்ட்ரைக் பண்ணதும் அந்த அடி அடி மரண அடி கொடுக்கறது எல்லாமே நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நம்ம மோடி ஐயா எவரில் தான் அண்ணன் எங்கள் அண்ணன் சீமான் எல்லாத்தையும் செய்வார். அதை கண்ணும் கருத்துமாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதன் வழி நடந்துக்கிட்டு இருக்காரு. அது புரியுதவங்களுக்கு புரியும்னுங்களேன், புரியாத அரசியல் அரிச்சுவடி தெரியாத இந்த நாம் தமிழர் தடவல் தம்பிகளுக்கு அது புரியாது அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. புரியாமல் வரிமுட்டித்தனமாக கை போட்டு கை தட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது போட்டும் இருக்கட்டும். ஆனால் எங்கள் அண்ணன் சீமா வந்து இப்போ ஒரு புதிய கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது அவர் சொல்லக்கூடிய கருத்து என்னமோ அவர் பாதையில் ஒரு நியாயமாக பட்டதாகவே வச்சுக்கிடுவோமே. ஏன்னா அதுக்கு நம்ம தம்பிமாரெல்லாம் எடுத்து ஏம்புதாங்க. போட்டா உப்பி 200 ரூபா. இப்போ இதுக்கு ஆதாரம் இருக்குது. 2008-9 அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரு அப்படின்னா அன்புமணி பேசினது அது பெருமைக்கு பீத்துவான் பலர் அப்படிங்கிறது இங்கே தெரியாது. யாருக்கு தெரியாது? நாம் தொடல் தம்பிகளுக்கு தெரியாது. அன்புமணி பேசுனது என்ன? நம்ம சீமா பீத்த சீமா இல்லை, நம்ம அண்ணன் சீமா, மூத்த சீமான், மூத்தவன் சீமான், அதனால அண்ணன் சீமான் என்ன பேசுகிறாரு பாருங்க.
அந்த அப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான். கூட இருந்தது காங்கிரஸ், நீங்களும். இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்டலை. இப்ப 39 உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க, இந்த முறை 40. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அடிக்கல் நாட்டின பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை உங்க ஆட்சி இருந்தது? எத்தனை நாள் இருந்தது? 9.5 ஆண்டுகள் இருந்தது. காங்கிரஸ் 10 ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில். கட்டாம என்ன பண்ணீங்க? தகுதி இருக்கு. செங்கல் காட்டிட்டாருங்கிறான். செங்கல் வச்சது யாரு? வச்சது யாரு? எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? காங்கிரஸ், திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்த அப்ப மந்திரி
அண்ணன் சொல்றது வந்து மதுரை எய்ம்ஸ் வந்து 2008 நம்ம ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே வயது உடையவர்கள் தான். ஐயா அன்புமணி ராமதாஸுங்க நீ 66ல் பிறந்திருக்க, அவர் 67லேயோ 8லேயோ தான் பிறந்தாருன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது உன்னை விட இளையவராக தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீ ஐயா ராமதாஸ் அவர்கள் சரி போடு, எங்கள் அண்ணன் அப்படி தான் பேசுவார், மதிப்பாகத்தான் விழிப்பார், மற்றவர்களை மிதிப்பது போல் விழிப்பார். அது வேறு விடயம். நாங்கள் தமிழர்கள், மற்றவர்கள்லாம் அயலக குடிகள். அதனால் நாங்கள் அப்படி தான் பேசுவோம். எப்படிண்ணே அண்ணே சீமானே நம்ம பேச சொல்கிறது சரிதானே? சீமான் தொம்பிகள் வெறுமுட்டிகளுக்கெல்லாம் நம்ம சொல்கிறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், அண்ணன் என்ன சொல்லுவார்? 2008 ஐயா அன்புமணி அவர்கள் கல்லை நட்டிவிட்டார், எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லை நட்டிவிட்டார் அப்படின்னு நம்ம அண்ணன் சீமான் போகிறார். இவர் ஒத்த செங்கலை வச்சுக்கிட்டு ஊசிக்கிட்டு அலைஞ்சார். ஏன்பா 2021 ஒத்த செங்கலை வச்சுக்கிட்டு மதிப்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணார். எய்ம்ஸ் ஒத்த செங்கலை வச்சுக்கிட்டு ஏன் எய்ம்ஸ் வரலன்னு கேட்டு பிரச்சாரம் பண்ணார். அந்த ஒத்த செங்கலை வச்சு அந்த பிரச்சாரத்தில் எதிர்கட்சிகளை அடித்து ஒழிச்சு திமுக வெற்றிக்கு காரணமாக இருந்தார். ஏன் நீ அப்போ எங்கே போன? எங்கள் அண்ணன் சீமான் தூக்கத்தில் இருந்தானா இல்லை உச்சத்தில் இருந்தானா? ஈழப்போர் முறையில் பிரபாகரனுடைய உயிர் போய்கிட்டு இருக்கும்போது ஐயையோ ஐயையோ அடியே விஜயலட்சுமி, அடியே விஜயலட்சுமி கதவை திறடி, எங்கள் அண்ணன் பிரபாகரன் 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 லட்சுமி கதவை திறடி, எங்க அண்ணன் சீமா. அப்படியாக எங்கள் அண்ணன் அந்த நேரத்தில் ஈழத்தில் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் தமிழர்கள்லாம் பிணமாக போகிற நேரத்தில் எங்கள் அண்ணன் மதுரையில் ஒரு லாட்ஜில் மரியாதைக்குரிய விஜயலட்சுமி அவர்களோடு உச்சத்தில் இருந்ததாக அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க. நிஜமா பொய்யான்னு அண்ணன் சீமா மனசுக்கு தான் தெரியும், தெரியுமில்ல? அப்படிப்பட்ட எங்கள் அண்ணன் சீமா, அப்படிப்பட்ட எங்கள் அண்ணன் சீமா உதயநிதி அவர்கள் செங்கலை தூக்கி வச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யாரோடு உச்சத்தில் இருந்தார், மச்சியில் இருந்தார் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் தூங்கி போனாரா இல்லை வெளிநாடு போயிட்டாரா? ஒருவேளை அப்படி இருக்குமோ? அப்படின்னா எப்படி? இப்படி இப்படி இருக்குமோ? இப்படின்னா எப்படி? அதுதான் அப்படி, அதுதான் அப்படி, அதுதான் அப்படின்னா எப்படி? இப்படி இப்படின்னா இவர் கையெழுத்து போட்டா விஷா கொடுக்காங்களாம் இல்ல? எல்லா நாடுகளுக்கும் போறதுக்கு விஷா கொடுக்காங்களாம்ல. அப்படி கையெழுத்து போடுவதிலேயே இவர் முங்கி இருக்கும் நேரத்தில் விஜய் இங்க எங்க வராரு? அவர் இனிமெல்லாம் வாராரு. உதயநிதி செங்கலை தூக்கி காமித்து வாக்குகள் சேகரித்து விட்டார் போலும். ஐயோ எங்க அன்னை இப்போதுதான் விழித்தார். கும்பகர்ணன் தூக்கம் என்று கேட்டீர்களா? கும்பகர்ணன் 6 மாதம் தூங்குவான், 6 மாதம் எழும்புவான் அப்படின்னு கேட்டதாக ஞாபகம். ஆனால் எங்க அண்ணன் பல வருடமாக, 3 வருடமாக தூங்கி இருப்பார் போல. இப்போதானே எந்திரிச்சிருக்காரு. 2008 அன்புமணி ஐயா தான் நட்டுனார். அன்புமணி ஐயா 2009 ராஜாஜி, மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையும் அரசு மருத்துவக் கல்லூரியையும் தரம் உயர்த்துவதற்காக அடிக்கல் நட்டினார். அப்போதைய அமைச்சர் ஐயா MRK Panneerselvam, அப்போதைய மேயர் அவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வு அது. அந்த நிகழ்வை இப்போது எங்க அண்ணன் என்ன சொல்லுதாருன்னா, இல்லை இல்லை இல்லை, அன்புமணி ஐயா தான் நட்டுனார் அப்படிங்க. அன்புமணி ஐயா 2009 நட்டுனார் அப்படின்னு எங்க அண்ணன் எய்ம்ஸுக்கு கல் நட்டுனார்னு புதிய கொடியை நட்டுதாரு எங்க அண்ணன் சீமான். ஆனா ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஐயா ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லுதாருன்னா, நான் 2009 அடிக்கல் நட்டேனே மதுரை எய்ம்ஸுக்கு, நான் தான் மதுரை எய்ம்ஸுக்கு கொண்டு வந்தேன். அப்போதே திமுக அரசு 100 ஏக்கர் தந்தது, 200 ஏக்கர் கேட்டேன், 100 ஏக்கர் தந்தது. ஒரு முறை சொல்லுதாரு, அண்ணா திமுக அரசு செயலாற்ற மறந்து விட்டது, அதனால வரலங்கார். ஒரு முறை சொல்றாரு, திமுக அரசு 100 ஏக்கர் தந்தது, 200 ஏக்கர் தரல, 200 ஏக்கர் கையகப்படுத்தலை, 100 ஏக்கர் தான் கையகப்படுத்திச்சு. நாங்கள் 150 கோடி ரூபா ஒதுக்கி இருந்தோம். எது ஐயா மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 150 கோடி ரூபா மதுரை எய்ம்ஸுக்கு ஒதுக்கியிருந்தோம். 150 கோடி ரூபா ஒதுக்கினா திமுக அரசு, அன்றைய திமுக அரசு நினைச்சு அன்னைக்கே கட்டி முடிச்சிருக்கலாம். ஒன்றிய அரசினுடைய மொத்த திட்டத்தில் கட்டப்படக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையை அன்னைக்கே கட்டி முடிச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு அண்ட புழுக புழுகிக்கிட்டு போறாரு. போற போக்கில் ஐயா ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள். உண்மையில் நடந்தது என்ன? 2009 அவர் வந்து மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் தரம் உயர்த்துவதற்கான அடிக்கல் நட்டினார். அதுதான் நடந்தது. 2015-16 2015-16 தம்பிகள் வந்து இந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிய காணொலியை தூக்கி தூக்கி போட்டு காட்டுறாங்க. ஏன்னா அவர் அரசியலுக்காக பதட்டுகிறார் அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் தெரியும், அண்ணன் சீமானுக்கும் தெரியும். அண்ணன் சீமா அன்னைக்கே கட்டியிருக்கலாமே, அன்னைக்கே கட்டியிருக்கலாமே, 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 அடா கழுத, தற்கூரி கழுத அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. அண்ணன் சீமான அவர் வயிறு வளர்க்கணும்ல, அப்படி தூக்கி பிடிக்கணும்ல, தன்னுடைய எஜமானை தாங்கி விடணும்ல. அவர் மரம் ஏறுதாருன்னு வச்சுக்கணுங்களேன், வள்ளுகுது, மரம் ஏறுறாரு, மல்லு கட்டுதாரு, தென்னையில் ஏறுதாருன்னு வச்சுக்கிடுவோம், வள்ளுக்குது. அப்போ கீழே நிற்கவன் தாங்கி பிடிக்கணும். அவன் குண்டியை 8 மட்டும்தான் தாங்குவான், இருந்தாலும் 8 மட்டும் தாங்க. அண்ணன் கட்டதான் கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் உண்ணி பிறக்கி பெருவரில் மட்டும் ஊனிக்கிட்டு ஈன்னு எங்கள் அண்ணன் சீமான் தாங்கி பிடிக்கார் பிஜேபியை. புலவுல ப்ளோ ஐயையோ, செயற்கையாக ஏதோ வந்துடுச்சு, சொல்லியாச்சு, போங்க, என்ன செய்ய. சரி போங்க, எடிட்லாம் கிடையாது, அப்படியே தான் வரும், என்ன செய்ய போங்க. எங்கள் அண்ணன் சீமானுக்கு இந்த அளவு கூட நான் மரியாதை கொடுக்கலாம், அப்புறம் எப்படி பிஜேபியினுடைய குண்டிதாங்கிக்கு இந்த மரியாதை கொடுக்கலாம், அப்புறம் என்ன மரியாதையை நான் கொடுத்து விடுவேன்னு சொல்றீங்க. இதுக்கு மேலே வேற நீங்கள் என்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? அண்ணன்ட்ட மரியாதை, அண்ணனுக்கான மரியாதை. பிஜேபியின் குண்டி தாங்கி அண்ணன் சீமான் வாழ்க வாழ்கவே. முடியல, மங்களம் பாடலை இருக்கு. அப்போ 2015-16 பட்ஜெட்டில் ஐயா மதிப்புமிகு அருண் ஜேட்லி அவர்கள் பட்ஜெட்டில் வாசித்திருக்காரு. ஆமாம், அதுக்கு முன்ன கட்டிலாம் பரிசீலனை அறிவிப்பு வந்துடுச்சு. அதாவது நாடு முழுக்க ஒரு 7 இடங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டணும்னு, மற்ற மாநிலங்கள்லாம் மருத்துவமனை கட்டி முடித்து விட்டார்கள், அது செயல்பாட்டில் இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் கட்டி முடிக்கலை. ஆமாம், இது ராமநாதபுரத்தில் வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் எய்ம்ஸ் மருத்துவமனை செயலாக்கத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிடுவோமே, இங்கே கட்டி முடிக்கலை. ஆனால் மற்ற இடங்களில் கட்டி முடிச்சிருக்காங்க, மற்ற மாநிலத்தில் கட்டி முடிச்சிருக்காங்க. அப்போ 2015-16 பட்ஜெட்டில் அறிவிக்கார். அதுக்கு முன்ன கட்டி வந்து இடங்களை தேர்வு பண்ணினாங்க. 4-5 இடங்கள் தேர்வு பண்ணி அந்த ஊரா இந்த ஊராங்கிற மாதிரி தேர்வு பண்ணி வச்சுக்கிட்டு நாங்கள் தமிழ்நாட்டில் இந்த 4-5 பகுதியில் ஏதாவது ஒரு இடத்துல மருத்துவமனை கட்டுவோம், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவோம்னு பட்ஜெட்டில் அறிவிக்கார். யார்? நம்ம அருண் ஜேட்லி அவர்கள். 2019 நம்ம பிரதமர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் வந்து மதுரை தோப்பூரில் காணொலி காட்சி வாயிலாக ஐயா எடப்பாடியார் தவளப்பாடியார்னு சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கிட மாட்டியேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கலனா உங்களுக்கு தவளப்பாடியார் என்று சொன்னாலே நன்றாக விளங்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் அவர் நிற்கச்சில் நம்ம தாமோதரதாஸ் மோடி அவர்கள் மதுரை தோப்பூரில் எய்ம்ஸுக்கு அடிக்கல் நட்டுதார் காணொலி காட்சி வாயிலாக. இதுதான்டா நடந்தது தற்கூரி அப்படின்னு எங்கள் அண்ணனை கோபமாக யாரும் சொல்லக்கூடாது. எங்கள் அண்ணன் வந்து பிஜேபி குண்டி தாங்கி, அதனால அப்படித்தான் பேசுவார், பொய்யா தான் பேசுவார், வாயில வர்றதெல்லாம் பொய் தான். பொய்களின் ஜாமான் எங்கள் அண்ணன், புலிகளை புகலிடமாக கொண்டவன் எங்கள் அண்ணன் சீமான். சீமான் அதனால தான் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு எங்கள் அண்ணன் சீமான். இதை வந்து வெளிப்படையாக இப்போ வேற யாராவதுன்னா சொல்லுவாங்கல்ல, இப்போ இதே இது எடப்பாடி யாராவது சொல்லணும்ல, ஐயா 2008-9 மன்மோகன் சிங் ஆட்சிகள். இதில் இன்னொரு விஷயத்தை பாருங்க, நம்ம அண்ணன் சீமான் சொன்னார் 10 ஆண்டுகள் மன்மோகன் சிங் ஆட்சி இருந்தது. அட நாயே நாயே இல்லை, நான் நீ, அதனால நான் ஏ அப்படின்னு சொல்லுவோம். நான் நீ ரெண்டு பேருமே உட்கார்ந்து நம்ம பேசுறதா வச்சுக்கிட்டா 2009 அறிவிச்சா 2014 வரை தானே மன்மோகன் சிங் ஆட்சி இருக்கு. அப்போ 5 ஆண்டு காலம் தானே மன்மோகன் சிங் ஆட்சி, 10 ஆண்டு காலம் மன்மோகன் சிங் ஆட்சி இருந்தது அப்படின்னு அண்ணன் பேசுறதுல ஏதாவது அறிவார்ந்த அர்த்தம் இருக்கா? எங்கே போனாலும் தப்பு தப்பாக பேசுறிய, கொஞ்சம் விளங்கும்படியாக பேசணும்ல. ஏன்னா இப்போ விளங்கும்படியாக பேசலைன்னு வச்சுக்கேன், நீ குண்டி தாங்கி அப்படின்னுட்டு பட்ட பெயர் கிடைத்து விடுமே என்று எனக்கு வருத்தமாக அண்ணன் சீமானை நினைத்து நான் மிகவும் வருந்து மாலை போட்டுலாம் வருத்தம் தெரிவிக்க முடியாது. அதற்கு மிகவும் அப்படி அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை நாம் எண்ணுவதே இல்லை. நான் நீண்ட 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 பல்லாண்டு காலம் பொய்களையே பேசி பொய்களின் மன்னன், மன்னனுக்கெல்லாம் மன்னன், பொய்களின் மன்னனுக்கெல்லாம் மன்னன், கோயபல்சுகளுக்கெல்லாம் கோயபல்சு, அதெல்லாம் தாண்டியவன் அப்படின்னு பேரெடுக்கணும் அண்ணன் சீமானுட்டு நான் பெருமையாக அந்த இடத்துல அண்ணனை அண்ணனுக்கு அண்ணனுக்கு அண்ணனுக்கு.